ஐயா இன்னைக்கு தான் போன் பேசற சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு இத விடக்கூடாது ஹலோ 1 2 3 1 2 3 மைக் 1 2 3 போன் என்னது சத்தம் வாயில சொல்லவே ஆமா இவர் நாட்டுக்கு ரொம்ப முக்கியம் செய்வாங்க இது

நான் ஒரு கிரைம்லர் கேஸ் கண்டுபிடிச்சி வச்சிருக்கேன். அdirname வந்து online எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சி. பக்ரி, காலம் இந்த நாத்தவாயர சொல்லாதடா. ஐயோ என்ன என்ன மாதிரியே இருக்குடா. வாங்க வாங்க ஐயோ. டேய் பக்ரி பக்ரி இந்த நம்ம ரெண்டு சேர்ந்து புடிச்ச மாதிரி சரி சரி சொல்லி இது என்ன ஆனா கிழவன் நல்லா வாட்ட ராத்திரி பகலா அடிச்சு கொல்றானுங்களே சித்தப்பா மகனேஸ் இங்கமுத்து சித்தப்பா மகனேஸ் இங்கமுத்து சித்தப்பா மகனே நம்ம போலீஸ் பரம்பரையிலேயே யாரும் ஜெயிலுக்குள்ள வந்தது இல்லையே

உடனே என்னப்பா உமா டிஃபன் ரெடி பண்ணிட்டால இன்னும் ரெடியால கொஞ்ச நேரம் ஆகும் அட என்ன டிபன் என்ன பட்டயம் கிட்ட ஒரு மார்க்கமா வர்றான் கோவில்ல உண்டகட்டி வாங்குற மாதிரி ஓப்பத்தை பார்த்து விடுறா தென்னை மட்டை எகிறிட போகுது ஆ பொங்கல்ல நெய்ய கம்மியா ஊத்துறா இங்க பாரு நெய்ய பிசு பிசுங்குது அப்படியே சோப்புன் டவுனுக்கு கொண்டு வா என்னது பொங்கலா நேத்துக்கு வரைக்கும் அப்புறம் மதுனும் ஓசி குழம்புக்கு வீடு வீடா பிச்சை எடுத்தானுங்க இன்னைக்கு நெய்யா

பெரிய சோழர் பரம்பரை இவர் ராஜராஜ சோழன் அவர் ராஜேந்திர சோழன் தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது இது கண்ணு கலகா டேய் அக்கம்பகத்து கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கல்லடி பட்டால கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அதுலயே எழுத்து விட்டு கண்ணு ஒரு மாதிரியான கண்ணு வா உனக்கு திருஷ்டி சுத்தி போடுறேன்

பழம் கேட்ட காய கொண்டாந்துருக்க பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் நீ சாப்பிடு இன்னைக்கு எலக்கி எண்ணெய் தடவுறீங்களா அது யாப்பா இந்த கவுண்டர் கர கவுண்டரா அதான்டா ஏத்து விட்டு ஏத்து ஓஹோ நம்ம மீனா விட்ட அப்பாவா அந்த ஆளு எச்ச கையால காக்க ஓட்ட மாட்டாரு அவனை எப்படியாவது செலவு இழுத்து விடணும் தான் இந்த பிளான் டேய் இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது குறிப்பா அந்த ஏட்டுக்கு தெரியவே கூடாது ஜாக்கிரதை டா என்னய்யா பசிக்குதியா ஏதாவது தர்மம் பண்ணுங்கயா ஆஹ் நேரத்துக்கு முன்னாடி கூடாது நான் அந்த நெய் பொங்கலை உனக்கே இவரு பெரிய பாரி அப்படியே வாரி போறாரு பசியே போயிரும்னு சொல்லுவாங்க நான் ஆத்த முடியாம காக்கா ஓட்ட மாட்டான் இவன் பகுந்ததுன்னா பசி யாருங்குறான் இதெல்லாம் நேரமுடா சாமியோ உதவி செய்யணும்னா எப்படி வேணாலும் செய்யலாம் இந்த அருவா போய் சாப்பிடு நீங்க தான் வக்கீல் தங்கப்பழமா இல்ல நான் வக்கீலோட குமஸ்தா நல்ல கண்ணு அப்ப அவர் லண்டன்ல இருக்காரோ பாரிஸ்ல இருக்காரோ அநேகமா டெல்லி சுப்ரீம் கோர்ட்ல இருக்கலாம்னு நினைக்கிறேன் எப்போ வருவாரு அதுதான் தெரியாதுங்களே நீங்க கொஞ்சம் லேட்டா வந்திருந்தா என்ன கூட பாத்துக்க முடியாது ஏ நீங்களும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருப்பீங்களா கூடுவாஞ்சேரிக்கு போயிருப்பேன் அங்கதான் என் வீடு சரி நான் மறுபடியும் வரேன் நான் வந்துட்டு போனதா உங்க வக்கீல் கிட்ட சொல்லுங்க வக்கீல் தங்கப்பழம் ஒருத்தர் இருந்தா தானே சொல்றதுக்கு வக்கீல் தங்கப்பழமும் நானே வக்கீல் குமஸ்தாவும் நானே முதலாளி டிஎஸ்பி திலகத்தோட சந்தேகம் வக்கீல் தங்கப்பழம் ஆபீஸ் வரைக்கும் வந்துருச்சு அதாவது நம்ம காம்பவுண்ட் வரைக்கும் எப்படியோ உள்ள வர விடாம இந்த நல்ல கண்ணு சமாளிச்சு அனுப்பிச்சுட்டேன் எப்படி என் சாமர்த்தியம் அதுக்கு அதுக்குதான் சம்பளம் கொடுத்து வேலைக்கு வச்சிருக்கேன் ஒழுங்கா வேலையை பாரு இப்ப மட்டும் என்ன முதலாளி வக்கீல் குமஸ்தா வேலையை பாக்காம உங்க வேலையை தானே பாத்துக்கிட்டு இருக்கேன் உனக்கு கொடுத்த வேலையை மட்டும் பாரு இல்ல உன்னை அனுப்ப வேண்டிய இடத்துக்கு

ஏட்ட விட போலீஸ் எவ்வளவோ நல்லவரியா குருமா குருமா என்னங்க ரோட்ல போற புறம்போக்கு நாய்கள் என்ன பேச போக தெரியுமா எதிர் வீட்டில் வாழ்றான கோணக்காரன் அவனை விட நம்ம நல்லா வாழ்லாம் நீ கொடை எடுத்து வர மளிகை கடை வரைக்கும் போயிட்டு வர மளிகை கடைக்கு போயிட்டு வரேன் நான் சொல்றது நீ கேள்றி நம்ம ரெண்டு பேரும் கை நிறைய சம்பாதிக்கிறோம் அவனை விட நம்ம என்ன கம்மியா வாழ்றது ஜாஸ்தியா வாழ்ந்து காட்டுவான் போய் கொடை எடுத்துருவான் நீங்க என்னமோ செய்யுங்க கொண்டா கொடைய

டேய் நெய்ல சுட்ட பலகாரத்தை சாப்பிட்டு சாப்ட அழுத்து போச்சுடா இன்னா நீயே சாப்பிட்டுக்கோ நெய்யா நான் கண்ணால கூட பாத்ததே இல்ல அதெல்லாம் இல்லையா இவங்க அப்பா என்னடான்னா நெய் பொங்கல்ங்கற பாலும் பலம்ங்கற அப்ப தினம் ரீல் விட்டுட்டு இருந்தானே இத கண்டுபிடிச்சி ஆகணுமே டேய் வாடாங்க

நான் இந்த உண்மை உங்க கிட்ட சொல்லிது உண்மை நீங்க குட்ட போகறானே எங்க அப்பா சொல்லிருக்காரு அப்ப உங்க இவ்வளவு நாள் சாப்பிடுறது என்ன பழைய கஞ்சோ உலக பழமும் எது பழைய கஞ்சியும் உலக பழமா அப்ப பாலும் பழம் இல்லையா இல்ல கோடக்கால எதிர் வீட்ல உட்காந்து ஏமாத்திட்டான்டா இன்னைக்கு வரட்டு அடிக்கிற அடியில அந்த ரெண்டு கோடக்கால தனித்தனியா பிஞ்சு புளிய மரத்துல போய் தொங்க போகுது எங்க போயிட்டான்

நானும் பிரமோஷனுக்காக கேஸ் முடிக்க எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன் ஆனா இந்த இன்ஸ்பெக்டர் குருவமாவும் கோணக்காரம் பக்கிரிசாமி என்ன வேலையே செய்ய விடாம ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்க மேடம் இது குருவமாவையாவது உருட்டி பெருட்டி நான் சமாளிச்சுக்குவேன் ஆனா இந்த கோணக்காலத்துல தாங்க முடியல மேடம் நீங்க மேல இடத்துல சொல்லி அந்த கோணக்கால பஞ்சாபுக்கோ காஷ்மீருக்கோ மாத்தி விடுங்க முடியல அட்லீஸ்ட் சில ஒரு கால தள்ளி விடுங்க இந்த ஸ்டேஷன்லயே சந்தோஷப்படும் மேடம் மேடம் வர மேடம் வெல்கம் மேடம் தேங்க்யூ மேடம் என்ன இன்னைக்கு வீடியோ ஷாப்பில் நிறைய கூட்டம் இருக்கு எல்லாருமே ப்ரமோஷனுக்காக துப்பறி ஆரம்பிச்சுட்டாங்களா இன்னைக்கு இதை விட கூடாது நாம கண்டுபிடிச்சே தீரணும் இதுக்கு முன்னாள் நான் உங்களை எங்கயும் பார்த்த மாதிரி இருக்கேன் அட நம்ம கோணக்கால நமக்கு முன்னாலே ப்ரொமோஷன் வாங்கலாம்னு வந்துட்டான் பாத்தியா

எஸ்க்யூஸ் மீயா மேடம் ஜப்பானா இல்ல சைனா வாவ் இந்தியன் கே ஐயோ நான் தப்பு பண்ணிட்டு இப்படி தெரிஞ்சா அந்த குதிரை காருக்குள்ள நான் உங்களை கட்டியிருப்பேன டோன்ட் ஃபீல் மேடம் செகண்ட் சேனல் ஓப்பன் பண்ணட்டுமா தேங்க் யூ நேமிஸ் அகில்ஸ் காருக்கு போடுறேன் அகில் சாகில்ஸ் மீன்ஸ் அகில் ஆண்டி செரி வாத் த பியூட்டிஃபுல்ல என் பொண்டாட்டி தான் இட்லி காய்ச்சி பேர் வச்சிருக்காள பூருவி காக்கான்னு அந்த கழுத முண்டே வீட்டுல வந்து தூக்கி போட்டு ஒரே மாதிரி நினர் கூட்டத்தில் குடிஞ்ச நிக்கிற குருவமா இது பருவமா அடி ஒன்னு உருவமா